ரொம்ப புகழாத, ஒரு நாள் மாட்டும் போது தெரியும் இந்த பிளான்லாம் என்ன ஆகும்னு.
சரி சரி,
இதெல்லாம் சொன்னா நீ வந்தா நான் வரமாட்டேன்னு.
இவன் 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 கூட இதே வேலையா போச்சு. மச்சான், ஷர்ட் நல்லா.
அதுக்கு என்ன பண்ணுவ?
எனக்கு பிரச்சனைனா நீ பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டியா?
வேர்ட் ஆஃப் மவுத்ல வாழ்க்கையை போட்டு தள்ளிட்ட.
அவன் காசு தர மாட்டான்.
ஆமா, நீ பத்து கோடி ரூபாய் இறக்கிடுவ, அப்படி பெரிய மஹால் கட்ட போறேன். போடா வெண்ண.
போட்டா அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏய்,
கிட்ட போட்டார்ல, நான் அந்த மாதிரி ஒரு யூத் கிட்ட போட்டுக்கிறேன், யாருக்கும் தெரியாது.
இந்த ஆரம்பிச்சிட்டான்ல.
இருங்க, வாய கட்டா.
ஃபேண்டசி பேசாதீங்க.
உனக்கு ரொம்ப தான் மனோஜ். ரெண்டு நாள் தானே, நான் வந்துருவேன். நீ ஏன் இவ்ளோ கவலைப்படுற?
மல மல மல.
உன் அம்மா கூட வந்தாதான் நான் நினைச்சதே நடக்கும்.
நீ என்ன நினைச்ச?
மாட்டிட்டு போய் மாப்பிள.
ஏன்டா ஏன்டா
உளறி சமாளிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சாலும் உன்னை தான் நான் சொல்லுவேன். நான் கேக்.
சாரி மாப்பிள, சாரி மாப்பிள, சமாளி.
நானும் தான் உன்னை மிஸ் பண்ணுவேன்.
ரெண்டு நாள் உன்னை ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு கொடுக்கலாம்ல.
பக்கத்து வந்தா உனக்கு அவ்வளவுதான். வீட்டுக்கு போயா, போயா வீட்டுக்கு, வீட்டுக்கு போயா. எங்க போனா வந்துகிட்டு உசுர வாங்கி.
ஆ மனோஜ் வேண்டாம், எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்பணும்.
கிளம்பலாம், அதுக்கு முன்னாடி ஏய்
மனோஜ் தள்ளு.
போடுறா.
ஏய், இதான்டா இப்ப ஃபேஷனு.
அது ஒண்ணு இல்லடா, அது நல்லா தான் இருப்பான். அது கொஞ்ச நாளா.
எனக்கு ஒருத்தவங்களை அப்படிலாம் இன்சல்ட் பண்ண தெரியாது.
எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்பிள.